மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான்.
திரைத்துறையில பன்முக கலைஞரும் அரசியல் கட்சியான மக்கள் நீதி மையத்தோட தலைவருமான கமல்ஹாசன் மாநிலங்களவை உறுப்பினரா போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு சினிமா துறையிலிருந்து அரசியல் கட்சி தலைவர்கள் பலருமே வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. கமல்ஹாசன் இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தான் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் பிப்ரவரி மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கினாரு கமல்ஹாசன். கட்சியை தொடங்கிய அடுத்த வருஷமே, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் நடந்த மக்களவை தேர்தலில் இவரோட கட்சி முதன் முதலா தேர்தலை சந்திக்கவும் செஞ்சது. இந்த தேர்தலில் இவரோட கட்சிக்கு சுமார் பதினஞ்சு லட்சம் வாக்குகளும் கிடைச்சது. அதே மாதிரி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் வருஷம் நடந்த சட்டமன்ற பொது தேர்தலுமே இவரோட கட்சி போட்டியிட்டுச்சு. அதுல கமல்ஹாசன் கோவை தெற்கு தொகுதியில போட்டியிட்டார். இவரை எதிர்த்துதான் பாஜகவோட வானதி ஸ்ரீனிவாசனும் போட்டியிட்டாங்க. அந்த தொகுதியில இவருக்கு மயிரிழையில வெற்றி நலிவு போச்சுன்னே சொல்லலாம். இவர் பாஜகவோட வானதி ஸ்ரீனிவாசன் கிட்ட ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவினார். அந்த சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையத்தோட தோல்விக்கு அப்புறம் அவரோட கட்சியில பல குளறுபடிகளும் நடந்துச்சு. அவரோட கட்சியில இருந்து நிறைய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரா விலகி திமுக போய் இணைஞ்சாங்க. அதுக்கப்புறம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் நடந்த மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி நடத்திய பாரத் ஜோடோ யாத்திரையிலையும் கலந்துகிட்டார். இதனால அவர் காங்கிரஸ் கட்சியில போய் சேர போறாரோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் நடந்த மக்களவை தேர்தலில் ஐஎன்டிஐஏ கூட்டணிக்காக பிரச்சாரமும் செஞ்சார். இந்த தேர்தல் அப்பதான் மக்கள் நீதி மையத்துக்கு மாநிலங்களவை உறுப்பினராக ஒரு இடம் வழங்கப்படும் சொல்லிட்டு கூட்டணியில முடிவு செஞ்சாங்க. அதனால கமல்ஹாசன் திமுக வேட்பாளர்களுக்கு பிரச்சாரமும் செஞ்சார். அதனாலதான் இப்போ அவர் திமுக சார்பா மாநிலங்களவை உறுப்பினரா போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதுக்கு முன்னாடி மாநிலங்களவை உறுப்பினர்களான திமுகவை சேர்ந்த சண்முகம், அப்துல்லா, வில்சன், அப்புறம் அதிமுகவை சேர்ந்த சந்திரசேகரன், மதிமுகவை சேர்ந்த வைகோ, பாமகவை சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் இவங்களுக்கெல்லாம் பதவிக்காலம் முடிவடைஞ்சிச்சு. அதனாலதான் இப்போ கமல்ஹாசன் எம்பியா பதவியேற்றிருக்கிறார். கமல்ஹாசனோட சேர்ந்து வில்சன், கவிஞர் சல்மா, எஸ் ஆர் சிவலிங்கம் இவங்க நாலு பேருமே பதவி ஏற்றுக்கிட்டாங்க. சரி, ராஜ்யசபா உறுப்பினர்களான பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கும்? ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கு மாத சம்பளமா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கொடுப்பாங்க. உறுப்பினர்கள் தங்களுடைய தொகுதி வேலையை பார்க்கறதுக்காகவும் அலுவலக பராமரிப்பு செலவுக்காகவும் எழுபதாயிரம் மாசம் மாசம் கொடுப்பாங்க. அதே போல அவங்களுடைய உதவியாளர்கள் சம்பளத்துக்காகவும் அலுவலக செலவுக்காகவும் தனியா ஒரு உதவித்தொகையும் கொடுப்பாங்க. இந்த உதவித்தொகை ஏறக்குறைய அறுபதாயிரம் வரை இருக்கலாம். அதுக்கப்புறம் நாடாளுமன்ற அமர்வுகள் இருக்கும் போதும் கூட்டத்தொடர்கள் இருக்கும் போதும் உறுப்பினர்களுடைய தினசரி உதவித்தொகையா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க. அதே போல எம்பிக்கள் தங்களுடைய குடும்பத்தோட வருஷத்துக்கு முப்பத்தி நாலு முறை இலவசமா உள்நாட்டு விமான பயணமும் பண்ணிக்கலாம். இதை பாத்தீங்கன்னா அந்த பயணம் தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் இருக்கலாம், பணி நிமித்தமாகவும் இருக்கலாம். அதே போல அவங்களுக்கு இலவச முதல் வகுப்பு ரயில் பயணத்தையும் நினைச்ச நேரத்துல இவங்களால மேற்கொள்ளவும் முடியும். இதுக்கு மேல இவங்க சாலை வழியா பயணம் செஞ்சாலும் அந்த செலவுகளை அரசாங்கமே ஏற்கவும் செய்யும். எப்படின்னா பெட்ரோல் உள்ளிட்ட செலவுகள் இவங்களுக்கு டோல்கேட் கட்டணமும் கிடையாது.
அதே போல ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் டெல்லியில ஒரு பிரதான இடத்துல பங்களா தருவாங்க. அது ஒரு தனி வீடாவும் இருக்கலாம், இல்லைன்னா அடுக்குமாடி குடியிருப்பா கூட இருக்கலாம். சரி, இதெல்லாம் வேண்டாம்னு சொல்றவங்களுக்கு மாதம் ரெண்டு லட்சம் ரூபாய் உதவி தொகையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எம்பிக்களுக்கு இலவச மருத்துவ சேவையும் கிடைக்கும். எம்பிக்கள் மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் இலவச மருத்துவ சேவையும் கிடைக்கவும் செய்யும். இதுல அரசு மருத்துவமனையா இருந்தாலும் சரி, மத்திய அரசோட சுகாதார திட்டத்தின் கீழ் வரக்கூடிய தனியார் மருத்துவமனைகளா இருந்தாலும் சரி, அவங்களால இலவச சிகிச்சையும் பெறவும் முடியும். இவங்களோட பதவிக்காலம் முடிகிற வரைக்கும் இலவச தொலைபேசி அழைப்புகளும் இவங்களுக்கு கிடைக்கவும் செய்யும். இவங்களோட ஆபீஸ்க்கு இலவச இன்டர்நெட் சேவையும் கொடுக்கவும் செய்வாங்க. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் யூனிட் வரை மின்சாரமும் இலவசமா கிடைக்கும். அதுக்கப்புறம் தொகுதி வளர்ச்சி நிதிங்கிற பேர்ல வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்கவும் செய்வாங்க. இதை அவங்க தங்களோட தொகுதி மேம்பாட்டு வளர்ச்சிக்காக பயன்படுத்திக்கவும் செய்யலாம். சரி, எம்பியாக செலக்ட் ஆயிருக்கிற kamalhaasan என்னென்ன செய்ய போறாங்கிறது பார்க்கலாம்.